Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி இட்லி மாவு வச்சு நல்ல டேஸ்டியாக ஜூஸியாக ஜிலேபி செய்ய போகிறோம். முதல்ல பாகு காய்ச்சிக்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சு ஒரு கப் அளவு சர்க்கரையை போட்டு அரை கப் அளவு தண்ணி சேர்த்து ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி பாகு கொதித்து வரட்டும். இப்போ சர்க்கரை கரைஞ்சி நல்லா பாகு கொதிச்சிட்ருக்கு. இப்போ இதை ஒரு ஸ்பூனால் எடுத்து விரலை தொட்டு பார்த்தோம்னா இந்த மாதிரி பிசு பிசுன்னு ஒட்டும். இந்த சமயத்தில் அரை டீஸ்பூன் அளவு ஏலக்காய் பொடியை சேர்த்து கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து ஜிலேபி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு இட்லி மாவு எடுத்திருக்கேன். இது புளிக்காத இட்லி மாவு, அரைச்சி ஒரு மூணு மணி நேரம் தான் ஆச்சு. இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு maida மாவு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு கேசரி பவுடரை கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி சேர்த்துட்டு சோடா மாவு ஒரு பிஞ்சு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் இந்த ஸ்பூனால் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. ஜிலேபி செய்கிறதுக்கு ஒரு பாலித்தீன் பேக் எடுத்துக்கலாம். நான் பால் பாக்கெட் எடுத்துருக்கிறேன். இதில் எல்லா மாவையும் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மாவை ஊற்றினதுக்கு அப்புறமா இதை நல்லா அப்படி டைட்டாக பிடிச்சிட்டு ஒரு ரப்பர் பேண்டு வேணால் போட்டுக்கலாம். இப்போ நுனியில் சிசரால் சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஃப்ளாட்டான ஒரு பேனில் எண்ணெயை ஊற்றி ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இது ஜிலேபி புளியறதுக்கு இந்த மாதிரி ஃப்ளாட்டான பேன் தான் யூஸ் பண்ணணும். இதில் சின்ன சின்னதாக ஜிலேபியை புளிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி ஃப்ளாட்டான பேனில் தான் குட்டி குட்டியாக ஒரு பத்து பன்னெண்டு ஜிலேபி புளிஞ்சு விட்டுக்கலாம்.
இப்போ இது ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி விட்டுடலாம். இது நல்லா வெந்து கொஞ்சம் கிறிஸ்பி ஆகட்டும், அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வெந்து கொஞ்சம் கிறிஸ்பி ஆகிடுச்சு, எடுத்துடலாம். இதே மாதிரி மீதம் இருக்கிற மாவையும் குட்டி குட்டி ஜிலேபிங்களாக பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இதை திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஜிலேபிங்களும் நல்லா வெந்து கொஞ்சம் கிறிஸ்பி ஆகிடுச்சு, எல்லாத்தையும் எடுத்துடலாம். இப்போ பாகை கொஞ்சம் லேசாக சூடுபடுத்திட்டு ஜிலேபிங்களை போட்டுக்கலாம். முதல்ல ஒரு பாதி அளவு மட்டும் போட்டுக்கலாம். இந்த பாகு எல்லா ஜிலேபிலையும் இறங்குற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் ஓரமாக ஒதுக்கிட்டு மீதம் இருக்கிற ஜிலேபியும் போட்டுடலாம். இப்போ எல்லாத்தையுமே பாகில் நல்லா ஊறுற மாதிரி பெரட்டி விட்டுட்டு இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் இந்த பாகில் நல்லா ஊறட்டும், அப்படியே விட்டுடலாம். இப்போ பாருங்கள், ஒரு கப்பு இட்லி மாவில் டேஸ்டியான ஜூஸியான ஜிலேபி ரெடி ஆயிடுச்சு. இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.